வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
இன்றைய இறைவார்த்தை எசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை நமக்கு விழிப்பூட்டும் ஒரு அழைப்பு. நாம் ஆண்டவரை தேடும் நேரம் அது நாளை அல்ல, இப்பொழுதே. இவ்வளவு பரிசுகளையும் இவ்வளவு அருள்களையும் அளிக்க தயாராக நம்மை நோக்கி வருகிற ஆண்டவரை நாம் அலட்சியப்படுத்தி கொண்டு நாளை தேடலாம் என்று தள்ளி வைக்க முடியுமா? அவர் நம்மை நோக்கி வருகின்றார். ஆனால் நாம் அவர் அருகில் வருகின்றோமா? இன்றைய வாழ்க்கை சூழலில் தொழில்களால், கவலைகளால், பொழுதுபோக்குகளால், உலக நலன்களால் நாம் மூழ்கி அவர் நம்முடன் இருப்பதை உணராமல் போகின்றோம். ஆனால் இறைவன் எப்போதும் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் நம்மை புறக்கணிக்கவில்லை, நாம் புறக்கணிக்கின்றோம். நாம் மனமாற்றம் கொண்டு இப்பொழுதே அவரை நோக்கி செல்ல வேண்டும். இன்றே அவர் முகத்தை நாட வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை சொல்லும் உண்மையை உங்கள் உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவனை நாடுங்கள். இப்பொழுதே முழுமையாய் மனதார அவரை தேடி செல்லுங்கள். ஜெபம். அன்பும் அருளும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை நாடும் நேரம் இப்பொழுதென்றும் உம்மை நோக்கி வரவேண்டும் என்ற உமது அழைப்பை நான் இன்று உணர்கின்றேன். எனது மனதை திருப்புகின்றேன். என் வாழ்க்கையின் பாதையை மாற்றுகின்றேன். உம்மை தேடி வருகின்றேன். முந்தைய நாட்களில் நான் உம்மை விலக்கி வைத்திருந்தால், உம்முடைய அன்பை கடந்து நடந்திருந்தால், இப்பொழுது மனமாற்றத்துடன் உம்மிடம் திரும்புகின்றேன்.
ஆண்டவரே, உம்முடைய அருகாமையை நான் உணர விரும்புகின்றேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் நீர் என்னுடன் இருக்க வேண்டும். என் சிந்தனைகளிலும் செயல்களிலும் வார்த்தைகளிலும் உம்மை பிரதிபலிக்க விரும்புகின்றேன். உம்முடைய உண்மையை நாட, உம்மை முழுமையாக நேசிக்க, உம்முடைய தூய ஆன்மாவால் வழிநடத்தப்பட ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க உதவும். என் உள்ளத்தில் வைக்கும் இந்த மாறுதலால் என்னை உமக்காகவே அர்ப்பணிக்கின்றேன். உம் முகத்தை நாள்தோறும் தேடுகிற மனதை எனக்கு தாரும். ஆண்டவரே, இப்போதும் இன்றும் என்றும் உம்மையே நாடுவதற்கு உதவி புரியும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.